வந்ததே லேட்டு, என்னதான் கதை பேசுவாங்கன்னு தெரியலம்மா. மடமடன்னு ஆட்டோ வேலையை முடிங்க.
ஏண்டியா, மழை வந்து ஏரி ஃபுல்லாக ரொம்ப போய் கிடக்குது. இப்போ வந்து இதை தூர் வரணும்னு சொல்றீங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? மழை பெய்யறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் தூர் வாரி வச்சிருக்கணும். மழை பெஞ்சு தண்ணிலாம் நிற்கிற போது தூர் வர சொல்கிற பாரு. நீ ஏன் சாதாரண ஆள் கிடையாது ரியானா.
நான் என்னடி பண்றது? எனக்கு இப்பதான் சொல்லிருக்காங்க தூர் வர சொல்லி.
2 மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சிருக்கணும் நீ. இப்போ எங்கடி மண்ணு வருது? வாரினா சேறு சேரா வருதுடி. தண்ணிக்குள்ள இறங்கி யாரும் வேலை செய்யற?
நீ தண்ணி உள்ள ஒன்னும் இறங்க தேவையில்ல, மேலேயே நின்னு வாரு. பெரிய மண்வெட்டி தான் வச்சிருக்க.
ஏண்டி, தண்ணியும் சேருமா வருதுடி, எப்படி வாரிமே போடுவாங்க?
ஏம்மா, இஷ்டம் இருந்தா வேலை செய்யுங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு போங்க. ஆமா, ரொம்ப கஷ்டப்படுறத நீங்க ஒன்றும் வேலை செய்ய தேவையில்ல. நீங்க இல்லைன்னா எனக்கு 1000 பேர் இருக்கிறாங்க வேலைக்கு. பெரிய பொண்ணு அள்ளி போடு, நாங்க தான் தூக்கி போறோம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எடுத்து போய் போட்டு வரோம். ஆமா, இந்த வேலை இல்லைன்னு வச்சுக்கேன், காசு என்ன பண்றது? அள்ளி போடு, அள்ளி போடு. அங்க வேலை செய்யாம கதை பேசினுக்கிறாளுங்க பாரு. இவளுங்களை மேய்க்கிறத விட எங்கன்னா போய் என் மாடு மேய்க்கிறதுக்கு போலாம் நானு. எனக்கு எதுக்கும் இந்த வேலை தெரியல.
பேசாம அந்த வேலையை போய் செய்டி. உனக்கு எதுக்கு இந்த வேலை?
மண்ணை வாரி பக்கத்துலயே போடுறதுக்கு பாரு, தூரமா எடுத்து போய் போடுங்கம்மா.
போய் தொலைஞ்சுதா போட்ட அந்த பக்கம். ரொம்ப பேசுதுக்கா. உன் மூஞ்சிக்காக தான் பார்த்து விட்ருக்கேன். அந்த இல்லைன்னா மண் வெட்டியில் மண்டையிலே ஒன்று போட்டிருப்பேன்.
அவ என்னடி பண்ணுவா? அவங்க வேலை சொன்னாதான் அவ விட முடியும். இங்க வேலை செய்ய அங்க வேலை செய்ய அவளுக்கே சொன்னாதானே அவ செய்வா. அவ வச்சு நம்மளை வச்சு வேலை வாங்குவா.
சரி, கிட்ட வாங்க. பின்னாடியே நின்று இருந்தா எப்படி மண் வாரி போடுறது? கிட்ட வாங்க. பாண்டை கிட்ட எடுத்துன்னு வா ரெண்டு பேரும். மண்ணு போட்ட மாதிரி எடுத்துன்னு போ.
ராணி கிட்ட போ, கொஞ்சம் தலைக்குக்கா. ஏண்டி அரை பாண்டு போட்டுடி போதா. அது சேரங்கிற மாதிரி இருக்குது, வெயிட்டா இருக்கும், ஃபுல்லா போட்டுறாத.
தெரியும்டி தெரியும்டி.
ராணி நான் போயினே இருக்கேன், வா. நில்லுக்கா நில்லுக்கா, வரேன், கொஞ்ச நேரம் நில்லு. ஏண்டி வெயிட் வச்சு நீ எவ்வளோ நேரம் நிக்குது நானே? சீக்கிரம் வாடி. இந்த பெரிய பொண்ணு போட்டாதான் என்ன தோன்றா தோன்றா அவனு தோண்டின்னு இருக்கா. சீக்கிரம் போடுடி.
மண்டையிலே ஒன்று போடுவேன்.
சரி மண்ணு வாரி போடு.
போதுமா பாரு.
ஏடி பாதி பொண்ணு நிறைய போட்டு வச்சது. சரி அடுத்த வாட்டி போடும்போது கொஞ்சமா போடுனே.
கோமதி அக்காவும் கீதா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையாங்க.
அவங்களும் மண்ணை வாரி கொட்டின்னு தண்ணி இருக்காளுங்க. பெரிய பொண்ணு நல்லா மண்ணை தோண்டி மேலே போட்டு வை, நாங்க போய் கொட்டிட்டு உடனே ஓடிடுறோம்.
போங்க போங்க, முதல்ல இதை போய் கொட்டிட்டு வாங்க. துணி தான் வைக்கிறேன்.
ஏக்கா அந்த மீனாக்கு வாயை பத்தியா? மாமியார் வச்சுன்னு சோறு போடுறதுக்கு துப்பு கிடையாது. மாமியார் வீட்டை விட்டு துரத்தி விட்டுச்சே. வாயை பாரு, என்ன வாயை எடுத்துட்டு வந்து. இனி நம்மளுக்கு எதுக்கு இவன் கதை? வாடி நம்ம வேலையை பார்க்கலாம்.
ஆமாம், இவ அப்படியே மாமியாரை தங்க தட்டில் வச்சு தாங்குறா.
மேக வேற இருட்டிக்கின்னு வருது, மழை வேற வந்துடும் போலகுதே. மட மடன்னு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு ஓடணும். அவ 3 மணி வரைக்கும் இருந்துட்டு கையெழுத்து போட்ட பிறகு தான் அனுப்புவா. மழை வந்தா மட்டும் என்ன விட்டுவாள் உன்ன? மழை வந்தா கூட இங்கே தான் இருக்கணும். ஏண்டி மழை வந்தா எங்கடி தங்குறதுங்க? மரம் தாண்டி இருக்குது, ஏரி தான் இருக்குது. ஏரியில போய் போச்சு என்ன பண்ணுறது நம்ம?
ஏரி ரொம்ப போச்சுன்னா அப்படியே நீச்சல் அடிச்சு அப்படியே வீட்டுக்கு போய் சேர வேண்டியதுதான்.
அய்யோ எனக்கு நீச்சல் கூட தெரியாதேடி.
ரொம்ப சந்தோஷம். அப்படியே அடிச்சுன்னு போ கடலுக்கு.
வானம் நல்லா இருட்டின்னு தாக்கா வருது. ஏக்கோ நீ உங்க வீட்டுக்காரருக்கு ஆட்டோ வாங்க போறேன்னு சொன்ன, வாங்கலையா? ஏண்டி காசு கொஞ்சம் கம்மியா இருக்குதுடி. இது மழை காலமா இருந்தா இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை வேற இல்ல, அவர் வேற வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. காசு கம்மியா இருக்குது. சரி தை மாசமா தான் வாங்கலாமா என்ன ஏதுன்னு பார்த்துன்னு இருக்கேன். இதுக்கு நடுவில் காசு வந்துச்சுன்னா கூட நான் வாங்கிடுவேன். எங்க இருந்து வரும் காசு உனக்கு? சீட்டு போட்டு வச்சிருக்கிறேன்டி. ஆமா அந்த சீட்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்க, அந்த காசு போட்டு ஆட்டோ வாங்கிடுவேன். அதான் பார்த்துன்னு இருக்கேன், எனக்கு விழுமா என்ன ஏதுன்னு. யார்கிட்ட போட்டு வச்சிருக்கேன் எனக்கு தெரியலையே, நம்ம ஊர்ல யார் சீட்டு பிடிக்கிறாங்கண்ணே.
இங்கே என் மாமியார் ஊரில் போட்டு வச்சுக்கிறேன். அந்த சீட்டு மட்டும் விழுந்துச்சுன்னு வச்சுக்கேன், டக்குன்னு போய் ஆட்டோ வாங்கி வந்துடுவேன். ஆமாம், அந்த மழை காலத்தில் வேற அவர் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறா, அவருக்கு கஸ்டமருக்கு போர் அடிக்குது. வீட்டில் இருந்து சமைச்சுக்கின்னு குழந்தைங்க பார்த்துக்கின்னு அவர் எத்தனை நாளைக்கு இருப்பாரு. ஓ, சமையல் அவர் தான் செய்கிறாரா? ஆமாண்டி, அவர் நல்லா என்னோட நல்லா சூப்பராக சமைப்பார். எல்லாம் அவங்க அம்மாவோட ட்ரைனிங்கு, நல்லா சூப்பராக சமைப்பார் தெரியுமா? கொடுத்து வச்சு உக்காந்தீங்க. ஆமா, என் பசங்களுக்கு வந்து அவர் சமைச்சாதான் பிடிக்கும். அவர் நல்லா டேஸ்ட்டாக சமைப்பார்.
பேசி நீங்கள் ஏன் நின்று இருங்க. மீனா வர செகண்ட் ரவுண்டு வளாச போறா பாரு.
ஐயோ, இது வேற வருது. வாடி வாடி போலாம்.
மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுக்க, இதுங்களும் ஆள் போய் டிமிக்கி கொடுங்க. லேஸ் பட்ட ஆள் கிடையாது ரெண்டும். வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இல்லாமல் ஊர் கதை உலகம் கதை எல்லாத்தையும் பேசின்னு இருக்குங்க நின்று.
பெரிய பொண்ணு, இந்த மண்ணை வாரி போடு.
இதுக்குள்ளே போய் வந்துட்டீங்க ரெண்டு பேரும். பக்கத்துலேயே கொட்டிட்டீங்க அடியா. மீனா வந்தால் கத்துவாடி. தூரமாக எதுவுமே கொட்டினீங்களா?
ஏடி பெரிய பொண்ணு, நாங்களே இப்ப தாண்டி வரோம். நாங்க எங்க மண்ணை வாரி கொட்டுமா?
இது இப்போ தான் வரீங்களா? இங்கே எதுக்கு வந்தீங்க ரெண்டு பேரும்? நீங்கள் ரெண்டு பேரும் பரிமளா கிட்ட தானே இருந்தீங்க. பரிமளா தானே மண்ணள்ளி போட்டு இருந்தது. எடுத்து போய் கொட்ட வேண்டியதுனா இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க? ஏற்கனவே இங்கே வந்து ராணியும் கோமதி அக்கா இருக்காங்க. கோமதி அக்கா இல்லை, ராதிகா அக்கா இருக்காங்க. போங்க அங்கே போங்க.
ஏடி, அங்க போனா உங்க ஆளுங்களா அங்க தானே இருக்காங்க. அங்க போ அங்க போன அந்த பரிமளா துரத்தி விடுது. இங்க வந்து நீ அங்க போ அங்க போன்ற, எங்க தாண்டி போறது நாங்க?
பரிமளா அப்படியே சொல்லிச்சே. ஒருத்தருக்கு எத்தனை பேர் பிரிச்சு விட்ருக்காங்க?
மண்ணள்ளி போறதுக்கு ஒருத்தர், அதை எடுத்து இந்த கொட்டிட்டு வரதுக்கு 4 பேர், ஒருத்தருக்கு 5 பேர் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்மளே கரெக்டா தானே இருக்கிறோம். எதுக்கு எங்களை அங்க போ அங்க போன்னு சொல்ற நீ?
அம்மா நானும் உங்களை போன்னு சொன்னேன். நீங்கள் தானே அங்கே தானே இருந்தீங்க. அங்கே தானே மண்ணவாரி கொட்டிட்டு இருந்தீங்க உள்ளாரா. எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு தான் கேட்டேன். உங்களை நான் ஒன்றும் அங்கே போ அங்கே போன்னு சொல்ல, நீங்கள் தான் போனீங்க.
பெரிய பொண்ணு, அங்க இருந்து மண்ணை வாரி எடுத்துமே கொட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க அங்க போனோம். அதனால தான் இப்படி பேசுது.
அதான்டி எப்பயுமே கூட்டாளி விட்டுட்டு தனியாக போனால் இப்படி தான் அசிங்கப்பட்டு வரணும்.
நான் இங்க தாண்டி வந்திருந்தேன். இவ தான் சொன்னா பக்கத்துலயே இருக்குது மண்ணவாரி கொட்டுறதுக்கு இடம், நம்ம பரிமளா கிட்ட போலான்னு. போனா அது போ போன்னு துரத்தி விடுது.
நீங்களாம் எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் திருந்த மாட்டீங்க. கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களை மதிக்க கற்றுக்குங்க, புரியுதா? அவங்கள விட்டுட்டு தனித்தனியாக போய் வாழணும்னு ஆசைப்படாதீங்க.
நாங்க எப்ப தனியா போய் வாழணும்னு ஆசைப்பட்டா நீ பாத்தியா நீ?
ஆமாம், அந்த வேலை தான் பண்ணீங்க. இப்போ லாபமோ நஷ்டமோ ஒத்துமையாக வாழறதுக்கு கற்றுக்கோ. லாபம் வரும்போது மட்டும் கும்மி அடிச்சுட்டு நஷ்டம் வரும்போது ஓடி போய் ஒழிஞ்சிக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. எது வந்தாலும் கூட இருந்து தூக்கி ஒன்றும்.
இப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம் சொல்லிட்டு நீ தேவையில்லாத பேச்செல்லாம் பேசின்னு இருக்கிற நீ?
பார்க்குறவங்க கூட என்ன நினச்சிருப்பாங்க? இவளுங்க மட்டும் இருக்கிறாளுங்க 3 பேர் மட்டும், அவளுக்கு 2 பேரும் மட்டும் தனியாக இங்கே வந்து மண்ணை வாரி போட்டுன்னு இருக்கிறாளுங்க, இவளுங்க கூட சண்டை போலக்குது அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசியிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்க பேசுனது உங்களுக்கு காது கேட்கல.
பெரிய பொண்ணு, அப்படிலாம் யாரும் ஒன்றும் பேசல, நீ தான் சும்மா கதை கட்டின்னு இருக்க.
ஆமாம்மா கதை கட்டுறேன். எனக்கு இதே வேலை தானே, கதை கட்டுறதுன்னு எனக்கு வேலை. எனக்கு வேறு ஏதாவது வேலை இருக்குது தானே?
இப்ப எதுக்கு நீ கட்டின்னு இருக்க? மண்ணை வாரி போடுறி, டைம் ஆகுது. இப்ப மீனா வந்தா கத்துவாடி.
ஓ, உங்களுக்கு பெரிய பொண்ணு இப்போ தான் கணக்கு தெரிஞ்சல? இவ்வளோ நேரம் வரைக்கும் கணக்கு தெரியல உங்களுக்கு. பரிமளா தான் பெருசாக தெரிஞ்சதை போனீங்க. நல்லா சேர்த்த மாதிரி மூஞ்சில பூசி அமிச்சால.
எல்லாம் இந்த கீதாவால வருது.
ரெண்டு பேரும் புரிஞ்சுக்குங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த பெரிய பொண்ணோட தயவு உங்களுக்கு தேவை.
ஏம்மா நல்லா புரிஞ்சுது. கொஞ்சம் மண்ணை வாரி கொட்டுறியா? மீனா வந்து இருக்காங்க தான். ஆமாண்டி, மீனா இங்க தானே வந்து இருக்கா. மாமியார் கூட நான் பயப்பட மாட்டேன். இவ்வளோ பார்த்தாலே கிட்ட கிட்ட இருந்து வந்தா அவ்வளோ கேள்வி கேட்பேன். 4 எதிர்க்கு 4 பேர் எதிர்க்கே.
இங்கே உசுரை கொடுத்து ஒருத்தி கத்தினுக்கிறேன். எனக்கு பதில் சொல்கிறாங்களா பரா மீனா வரா மீனா வரா நம்ம ஆடின்னு கிடக்குறாளுங்க.
நம்மளால ஒரு மனுஷன் இவங்களாம் மதிக்க மாட்டேங்கிறானுங்கம்மா.
இங்க பாரு, மண்ணை மட மண் வாரியா போட்டுட்டு போய் சாப்பிடணும். பசிக்குது வேற எனக்கு. காலையில நான் காப்பி கூட குடிக்கல, மயக்கமா வருது எனக்கு.
உன்னை யாரை காப்பி குடிச்சிட்டு வரவானா சொன்ன? நான் சொன்னேன்னா காப்பி கூட குடிக்காம ஓடிவானே? பால் வாங்கி போனல, காப்பி போட்டு குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் எத்தனை வர வேண்டியது தானே? உன்னை யார் பால் உங்கள் மாமியார்கிட்ட கொடுத்துட்டு ஓடி வர சொன்னதே? ஆனால் கையை பிடிச்சி உன்னை தட்ட மாதிரி பேசுகிற.
இன்னைக்கு பெரிய பொண்ணுக்கு என்னாச்சே இப்படி கத்துறா? ஏடி, கடையில இருந்து வாங்கி வந்த வடை கையில ஊசி போயிடும் போல இருக்குது. மட மடன்னு இங்க இருக்க மண்ணை வாரி கொட்டிட்டு வச்சுக்க, ரெண்டு வாய் போய் சாப்பிட்டு வரலாண்டி. நீ பேசுற பேச்ச பார்த்தா நீ சாப்பாடு கூட போக மாட்டேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு பெரிய பொண்ணு, முருங்கைக்காய், கருவாடு, உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டு குழம்பு வச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். நீ மட மட வேலையை முடிச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். இல்லைன்னு வச்சுக்க இப்படியே கிடக்க வேண்டியதுதான்.
கருவாட்டு குழம்பா? கருவாட்டு குழம்பு எத்தனை வந்துருக்குறேன்? முன்னாடி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன். இப்போ பாரு எப்படி அள்ளி போகிறேன், குடு குடுன்னு ஓடி போய் கொட்டிட்டு வாங்க. புரியுதா? 10 நிமிஷம் வேலையை முடிச்சு போய் சாப்பிட்றதுக்கு போகிறோம். கருவாட்டு குழம்பு எடுத்து வந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லாத. இவ்வளோ நேரம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துருக்குது மாதிரி. கருவாட்டு குழம்புன்னு அந்த பேரை கேட்ட பிறகு தான் உடம்புல ஒரு தெம்பே வருது. நான் கூட எங்கள் மாமியார் கொடுத்த அந்த இட்லியும் சாம்பாரும் தான் சாப்பிடணும்னு நினச்சேன். இப்போ தான் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியுது. மட மட வேலையை முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிட வேண்டியது தான். நாக்கில் எச்சியாக ஊறுது. அதுவும் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கருவாடு போட்டு குழம்பு. ஐயம்மாடியோ.
என்ன பெரிய பொண்ணு, மண்ணு வாரி இந்த மண்ணில் போறியா இல்லை பரிமளா கிட்ட போயிடுவா?
ஆமாம், சும்மாவே அப்படியே கோச்சிப்பேன். நீங்களாம் பேசும் போதெல்லாம் நாங்களாம் கம்முன்னு தானே இருக்கிறோம். நான் ரெண்டு வார்த்தை கூட பேசிட்டேன், அதுக்குள்ளே அப்படியே கோச்சிப்பேன். ஏதாவது வேங்க பாண்டை அப்படி. பாண்டை தூக்கு தூக்கு. கீதா இருமா, உங்க தனியாக சொல்லணுமா? பாண்டை எடுத்துன்னு வா.
என்னது இது எருமை கிருமெல்லாம் பேசுற? வர வர நம்மளோட மரியாதை குறைஞ்சிட்டே போதே.
என்னைக்கு இவளுக்கெல்லாம் மரியாதை கொடுத்தோன்னு தெரியல, குறைஞ்சி போதான். வாடி. தூக்கு பாண்டை, தூக்கு தூக்கு.
ஏக்கா, உங்களுக்கு முக்கால்வாசி போட்டிருக்கேன். எனக்கு பாத்தீங்களா ஃபுல்லாகி அப்படியே வழி அப்படியே சேரமா அப்படியே போட்டு வச்சுக்கேன். எப்படி தூக்கும் நானு?
இரு கொஞ்சோண்டு எடுக்கிறேன். கம்மி பண்ணிட்ட மாதிரி எடுத்துன்னு போ. வேலை செய்யணும் அப்படி மூக்காலாம் அழுவாம்மா.
பெரிய பொண்ணு, அந்த மரத்தை பார்த்ததெல்லாம் கொட்டணும்.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் கொட்டணும். அங்கே பாருங்க, ராதிகாவும் ராணியும் கொட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அங்கே போய் கொட்டுங்க. அங்கே போய் நின்று வாயாடி நிற்காதீங்க, மட மடன்னு கொட்டிட்டு வாங்க. வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிடலாம். மனசுக்கு பசி உயிரை போகுது.
ஏடி, கருவாட்டு குழம்பு கொஞ்சம் தாண்டி எடுத்துன்னு வந்துருக்காங்க, எனக்கே பத்தாது, நீ வேற கேட்காத என்ன?
இந்த வேற மண் வெட்டி எடுத்து மண்டையிலே போட்டுடுவா, ஓடி போயிடு மரியாதையா. நான் எடுத்துட்டு வந்துருக்க இட்லி சாம்பாரே நீ சாப்பிடு, கருவாட்டு குழம்பு எனக்கு கொடு. போ போ போ, சீக்கிரம் மண்ணை போட்டுட்டு ஓடியா. சூரிய உச்சிக்கு வருதோ இல்லையோ, பசி வந்துடுது முதல்ல.
எது, நான் இட்லி சாம்பாரும் சாப்பிடணுமா?